உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்குறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் சிம்ம ராசிக்கான ராசி பலன்களை பார்க்குறோம். இந்த ராசி பலன்கள்ல இந்த ஜூன் மாதத்துல கிரகங்கள் எங்கெங்க எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க மாறி இருக்குது அப்படிங்கிறதையும், அதனால நமக்கு என்ன பலன்கள் மாறப்போகுது, நடக்க போகுது அப்படிங்கிறதையும், உங்க ராசிக்கு உண்டான சந்திராஷ்டமங்கள் ஜூன் மாதத்திற்கு எந்த நாளிலிருந்து எந்த நாள் வரை அப்படிங்கிறதையும், சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியா சுப நாட்கள், ஜூன் மாதத்திற்கான சுப நாட்கள் எது எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எது அப்படிங்கிறது தனித்தனியா கொடுத்துருக்குறோம். இந்த சுப அசுப நாட்கள் அப்படிங்கிறது பொது பலன்ல ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கு உண்டான சிறப்பான பலன்கள். அதனால இதை வந்து நீங்க ஒரு வழிகாட்டியா நீங்க பயன்படுத்திக்கிறதுக்காக தான் இதை கொடுத்துருக்குறோம். இப்போ ராசி பலனை பார்க்கலாம். அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு மாதம். தடையே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு மாதம். செல்வ வளம் மிக்க ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன யோகங்கள், நிலவளங்கள் எதுலையுமே உங்களுக்கு சிக்கல் இல்லை. அரசு ஆதரவு, தொழில் ரீதியா எந்த விதத்திலையுமே பிரச்சனை இல்லாம ஒரு இருக்கக்கூடிய அற்புதமான பலன்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கு. இந்த மாசத்துல ஜூன் மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பதினொன்னு ஆறு வரைக்கும் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்துல உங்களுடைய ராசிநாதன் பாக்கியஸ்தானத்துல பதினொன்னு ஆறு வரைக்கும் இருக்கிறாரு. பதினொன்னு ஆறுக்கு மேல பத்தாம் இடத்துல திக்பலம் அடைகிறாரு. பத்தாம் இடத்துல திக்பலம் இந்த மாசம் உங்களுக்கு தொழில் ரீதியாக, அரசு ரீதியாக, அரசு சார்ந்த தந்தையிலிருந்து வரக்கூடிய நிலவளங்கள், சொத்து, செல்வம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சேர வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதே சமயம் உங்க ராசிக்கு சுகபாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கும், வண்டி வாகன யோகம் தாய் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கும், பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அஞ்சு ஆறு வரைக்கும் இருக்காரு. அதுக்கப்புறம் ஐந்து ஆறுக்கு அப்புறம் இந்த மாதம் முழுவதும் உங்க ராசிக்கே வந்துடுறாரு. அப்ப சுகபாக்கிய அதிபதி உங்க ராசியில இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகன யோகங்கள் எல்லாமே தடையில்லாம கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்க ராசியில இருந்து செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு நாலாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்வையிடுறதுனால திருமணம் தடைபட்டிருந்தவங்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். திருமண ஒப்பந்தங்கள் முடிகிறது. இதெல்லாம் வந்து இந்த மாதத்துல ரொம்ப மிக சிறப்பாக நடைபெறும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் தனஸ்தானம், தனம் வாக்கு குடும்பம் என்று சொல்லிட்டு இரண்டாம் இடத்திற்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்திற்கும் அதிபதியான புதன் பகவான் உங்க ராசிக்கு பாக்கியஸ்தானம், லாபாதிபதியும் புதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். எட்டாம் தேதி வரைக்கும், எட்டு ஆறு வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதுக்கு மேல இருபத்தி ஒண்ணு ஆறு வரைக்கும் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்துல இருக்கிறார். அதனால அதுக்கு அப்புறம் உங்களுடைய லாபாதிபதி லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. ஆக மாத ஆரம்பத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாரு, மாத இறுதியில லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. மாதத்துக்கு இடைப்பட்ட நாட்கள் எல்லாத்தையும் பத்தாம் இடத்துல திக்பலம் அடைந்து திப்ப பத்தாம் இடத்துல இருக்கிறார் சூரிய பகவானோட. அதனால கல்வியில கல்விக்கு முயற்சி பண்றவங்களுக்கு காலி நிலங்கள் வாங்குறது விற்கிறது, தாய் மாமனால யோகம், அரசு சார்ந்த திருமண ஒப்பந்தங்கள் போடுறது, வியாபார ரீதியா இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் தடையெல்லாம் நடக்குது, நண்பர்கள் மூலமா ஆதாயம் நடக்கும் கிடைக்கிறதுக்கு. ஆக எல்லாமே இந்த மாதம் தடை இல்லாம அற்புதமா கிடைச்சிட்டு வரக்கூடிய ஒரு மாதமா இருக்கு. அடுத்து உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆடை ஆபரண சேர்க்கை கொடுக்கக்கூடிய போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கும் ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உங்க ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறார். ஆக அனைத்து கிரகங்களுமே அதனால கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு, நகை வியாபாரம் பண்றவங்களுக்கு, பொண்ணு நகை வைரம் வைர வியாபாரம் பண்றவங்களுக்கு, அதே மாதிரி எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு தடையற்ற தனவரவு, அற்புதமான பலன்கள், மிக மிக சூப்பரான ஒரு மாதம். இந்த வருஷத்திலேயே இதுதான் உங்களுக்கு ரொம்ப யோகமான பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் ஜூன் மாதம். அடுத்து உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதியான ஐந்து எட்டு, ஐந்துங்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம், எட்டு அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளை கொடுக்கக்கூடிய இடம், திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இடம், தத்து புத்திர யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம், இப்படி எல்லாத்தையும் சொல் நிறைய சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். அப்போ அந்த ஐந்து எட்டுக்கு உண்டான குரு பகவானும் குரு பெயர்ச்சி ஆனதுனால உங்களுக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார் லாபஸ்தானத்துல.
இது இந்த மாதம் எல்லாமே ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலன்கள். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய பலன்கள். இப்போ பத்தாம் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்துக்கும் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு, அதே மாதிரி திருமணத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம். இருந்தாலும் குரு பகவான் இந்த ஜூன் மாதத்துல அஸ்தமனமாக, மேற்கே அஸ்தமனமாகிறதுனால சுபகாரியங்களை மட்டும் கொஞ்சம், ஏன்னா குரு பார்வை இருக்குது, ஆனா அஸ்தமனமாகிறதுனால முழுசா நமக்கு கிடைக்காது. அப்படிங்கிறதுனால இந்த சுபகாரியங்களை மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. மற்றபடி இந்த ஒப்பந்தங்கள் இது பண்ணிக்கிறது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்க ராசிக்கு ஆறு ஏழுக்கு உண்டான ஆறாம் இடம் ரண ருண ரோக சத்ருஸ்தானம், ஏழுங்கிறது கலசஸ்தானம். அங்க ஆறு ஏழுக்கு உண்டானவர் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால எட்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ அஷ்டம சனி காலம். அப்ப இந்த அஷ்டம சனி காலத்துல ஜீவனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் வெளியூர்ல வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு, வீட்டை விட்டு தனியா பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் வர்றதில்லை. முடிஞ்ச வரைக்கும் அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வீடு மாற்றி தனியா இருந்தீங்க அப்படின்னா ஒரு அந்த பாதிப்புகள் வந்து உங்களுக்கு அதிகமாக பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. குலதெய்வ வழிபாடு, ஏரி குளம் ஆறு கடல் இந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்களை வழிபடுறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. முதிய முதியோர்களுக்கு உதவி செய்கிறதும், ஏழை எளியவர்களுக்கு உதவுறதும், அனாதை குழந்தைகளுக்கு உதவுறது, ஊனமற்றவங்களுக்கு உதவுறது, இதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு வர்றப்ப உங்களுக்கு சனி பகவானுடைய பாதிப்பு முழுக்க முழுக்க நீங்கிரும். அதே மாதிரி முடிஞ்சா சபரிமலை போயிட்டு வாங்க. ஏன்னா சனி பகவானுடைய அதிதேவதை சாஸ்தா என்று சொல்லக்கூடிய சபரிமலை ஐயப்பனா இருக்கிறதுனால ஒரு தடவை போயிட்டு வாங்க. ஆஞ்சநேயர் வழிபாடும் ரொம்ப சிறப்பு. சரி, இப்ப சிம்ம ராசிக்கான சந்திராஷ்டம தினங்கள் பதினெட்டு ஆறு இருபத்தி ஐந்து மாலை ஆறு நாற்பது முதல் இருபது ஆறு இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது நாற்பது நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள்.
மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஜூன் மூன்று, ஐந்து, எட்டு, பத்து, பதினொன்று, பதிமூணு, பதினைந்து, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு, இருபத்தாறு, இருபத்தி எட்டு. அசுப நாட்கள் ஜூன் நாலு, ஏழு, ஒன்பது, இருபது, இருபத்தி நாலு. யோக நாட்கள் ஜூன் பதினைந்து, பதினேழு. பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஜூன் ஒன்று, நாலு, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பனிரெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. யோக நாட்கள் ஜூன் பதினாறு, பதினெட்டு. உத்திரம் ஒண்ணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஜூன் ரெண்டு, ஐந்து, எட்டு, பத்து, பனிரெண்டு, பதிமூணு, பதினைந்து, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, முப்பது. அசுப நாட்கள் ஜூன் ஏழு, ஒன்பது, பதினொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு. யோக நாட்கள் ஜூன் பதினேழு, பத்தொன்பது. நன்றி நேயர்களே. இந்த மாதம் மறுபடியும் சொல்றேன், சிம்ம ராசிக்கு லாபஸ்தானம், பாக்கியஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எல்லா ஸ்தானங்களும் மிக அற்புதமான நல்ல நிலையில் இருக்கிறதுனால இறை வழிபாடுகளோடு நீங்க தொடர்ந்து செய்கிறப்ப உங்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு மிக மிக இந்த ஆண்டிலேயே மிகச்சிறந்த ஒரு மாதமா இந்த ஜூன் மாதம் இருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிற வரைக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் உங்களுக்கு வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவுல சந்தி.